Back to V I P gaming channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா ரூம் கிளாசிக்கல் ரூம் அஞ்சை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணலைன்னா சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். போகலாம் போகலாம். கையோ கொஞ்சம் லேட் ஆகுது, கையோ கொஞ்சம் லேட் ஆகுது. என்ன பிரச்சனை தெரியல, நெட்வொர்க் பிரச்சனையான்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Hi guys hi guys guys இன்னும் ஆகலை காணலே. Playing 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 playing. Hi bro hi bro hi bro hi hi hi. Full live லைவில் பார்ப்பீங்க. ஏழு மணிக்கு போடுறேன்னு சொன்ன லைவு இப்போ எத்தனை எட்டரைக்கு போட்டிருக்கோம். அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாங்க கைஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys. Room room X கிளாசிக்கோ room X இன்னும் ஆக்களை காணவில்லை தான். காணோம் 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 காணோம். Who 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 ஹோ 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 ஹோ.
Chegou a hora, solta o som. Chegou a hora, solta o som.
Mm-hmm. Mm-hmm. La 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 la. Hi guys, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் கைஸ். என்ன எல்லாம் எல்லாம் பிளேயிங் பிளேயிங் பிளேயிங், ஒன்றுமே காணுமே, ஒன்றுமே காணும். எல்லாம் பிளேயிங் பிளேயிங். எல்லாம் பிளேயிங் பிளேயிங் பிளேயிங், இன்னும் காணோம்.
ஹாய் கைஸ், வணக்கம் கைஸ். என்ன அப்போ நம்மளை ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க நம்ம. ஐயோ.
டோய் என்ன என்ன ப்ரோ சொல்லுங்கள்.
Chegou a hora, solta o som.
Room match தான் பார்க்க போகிறோம். ரெண்டு டீம் ரூம் மேட்ச் போடுறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு வந்து கிளாசிக் ரூம் மேட்ச்சுக்கு நம்ம போகிறதுக்கு ரெடியாக இருப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை VIP gaming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் என்னது ஆட் பண்ணுறாங்க இல்லையே?
Guys, welcome back to V I P gaming channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அட் பண்ணுறாங்க இரண்டு டீம். என்னது ரூம் மேட்ச் போகலையா? Welcome back to V I P gaming channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு டீம் அடிப்பட போகுது. வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணிக்கொண்டே இருங்க. அட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்க.
உங்கள் கனவை நனவாக்கிக் கொள்ளுங்கள்.
ஓய்.